ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ இந்த பிள்ளைங்களை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம சாப்பாடு வச்சிடுறோம், ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு, ஸ்நாக்ஸு, பிஸ்கெட் எதனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் இப்போ எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒருத்தி 6 குட்டி போட்டிருக்கா, ஒருத்தி 8 குட்டி போட்டிருக்கா. இந்த பிள்ளைங்க வளர்ந்து என்ன ஆக போகிறாங்க? பிள்ளைங்க ஒழுங்காக உட்காராம வண்டியில் அடிபட்டு என்னென்ன ஆக போகுது? ஒரே மன உளைச்சலாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என்னென்னா, நான் சாயந்தரமாக வெளியே போகும்போது கேட்டுக்கிட்ட ஒருத்தி உக்காண்ட்ருந்தா. என்ன பண்ண, கொஞ்சம் கேட்டை திறந்த உடனே அவள் பயந்துட்டு ஓடிட்டாள். ஓடினவ என்ன பண்ணா, கேட்டு நான் அவள் உக்காண்ட்ருக்கான்னு நான் பார்க்கவே இல்லை, வேகமாக திறந்துட்டேன். அது திறந்த உடனே என்ன ஆகிடுச்சு, அவள் ஓடுனதுக்கு வந்த வண்டி இடிச்சிடுச்சு. அந்த தம்பி என்ன பண்ண, வண்டி இடிச்சு வண்டி அந்த பப்பி மேலே, வளர்ந்த பப்பி, ஒரு 9 மந்த் பப்பி இருப்பாள், பெரிய பையன், மேல் குட்டி, அது மேலே வண்டி விழுந்துட்டு அந்த தம்பி கொஞ்சம் நிதானிச்சு நானும் எடுத்து வண்டி எடுத்துட்டோம். பட் என்னென்னா, காமந்து பண்ணியாச்சு, நல்லா தான் இருக்கா. பட் இந்த பெரிய குட்டியே இப்படி சடனாக கேட்டை திறந்தோடனே, இப்போ நம்ம சாப்பாடு ரெகுலராக வைக்கிறவங்களே சடனாக பயந்து ஓடுது அந்த புள்ள. இப்போ இந்த குட்டி 10 கிட்ட இருக்குது, இதுங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னா எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. நல்லா.